பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் அநேக விஷயங்களை குறித்து போதித்து கொண்டிருப்பார்கள். அநேகர் அநேக காரியங்களை குறித்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்களை ஆராய்ந்து அறிவது என்பது பெரிதான காரியமாயிருக்கும். இவர்கள் எப்படிப்பட்டவர்களோ, இவர்களுடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டதாய் இருக்குமோ, இவர்களுடைய காரியம் எப்படிப்பட்டதாய் இருக்குமோ என்று ஆராய்ந்து அறிய மனிதனால் முடியாது. ஆனால் கர்த்தரால் நம்முடைய இருதயத்தை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய எண்ணங்களை ஆராய்ந்து அறிய முடியும். நாம் என்ன நினைக்கிறோம், நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை அவரால் மட்டும்தான் ஆராய்ந்து அறிய முடியும். ஆராய்ந்து அறியக்கூடிய பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர் நான் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 139:1 இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆண்டவர் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர். நாம் செய்யக்கூடிய செயல்கள், திட்டங்கள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். தேவனை அறியாமல் ஒன்றுமே நாம் செய்ய முடியாது. நம் இருதயத்துக்குள் நினைப்பது கூட ஆண்டவருக்கு தெரியும். காரணம் என்னவென்றால், மண்ணினால் நம்மை சிருஷ்டித்து அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்கு தந்து நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறவருக்கு நம்முடைய நினைவுகள் அவருடைய நினைவுகளாயிருக்கிறது. நாம் நினைப்பது எல்லாமே அவருக்கு தெரியும். நாம் நினைத்து கொண்டிருப்போம். நாம் செய்யக்கூடிய பாவ செயல்கள், நாம் செய்யக்கூடிய அக்கிரமங்கள் இவையெல்லாம் தேவனுக்கு தெரியாது. நான் நாலு சுவத்துக்குள்ளாடி தானே தப்பு பண்ணுறேன், நான் வீட்டுக்கு தெரியாமல் தானே மது அருந்துகிறேன், நான் வீட்டுக்கு தெரியாமல் தானே விபச்சாரம் செய்கிறேன், நான் வீட்டுக்கு தெரியாமல் தானே பல அக்கிரம காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் தேவன் அறிவாரா? இதையெல்லாம் தேவன் ஆராய்ந்து பார்ப்பாரா? இதையெல்லாம் தேவன் கண்டுகொள்வாரா?
அப்படின்னு நிறைய பேர் நினைத்து பல பாவ செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார், நம்மை அலசி கொண்டிருக்கிறார். நம்முடைய பிள்ளை பாவம் செய்கிறதாம், தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதாம், அல்லது பொய் சொல்லிவிட்டு வேறு ஏதாகிலும் காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறானா என்று கர்த்தர் அனுதினமும் நம்மை ஆராய்ந்து அறிந்து கொண்டிருக்கிறார். அதான் வேதம் சொல்லுகிறது, என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறீர். நாம் உட்கார்றது, நாம் எழும்புகிறது எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறியக்கூடியவர் தான் நம்முடைய கர்த்தர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் நம்மையே சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய தேவன். அந்த தேவன் நம்முடைய வழிகளெல்லாம் அவருக்கு தெரியும். நம்மோடு கூட இருக்கிற தேவனுக்கு நம்முடைய வழிகள் எல்லாமே அவருக்கு தெரியும். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாயிருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன் நான்? உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன் ஆண்டவரே? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர் ஆண்டவரே. நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்துகிறது, உமது வலதுகரம் என்னை பிடிக்கிறது. இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாய் இருக்குமே ஆண்டவரே. உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது, இரவும் பகலைப் போல வெளிச்சமாய் இருக்கும். உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி. நீர் என் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர். என் தாயின் கற்பத்தில் என்னை காப்பாற்றினீர். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மையே நான் துதிப்பேன் ஆண்டவரே. உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாகவே தெரியும் ஆண்டவரே. நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது ஆண்டவரே. என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தையும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதி இருந்தது ஆண்டவரே. தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். அவைகளை நான் எண்ண போனாலும் மணலை பார்க்கிலும் அதிகமாய் நான் விழிக்கும்போது இன்னும் உம் அண்டையிலே இருக்கிறேன். தேவனே, நீர் துன்மார்க்கனை அழித்தீரானால் நலமாயிருக்கும். இரத்த பிரியரே, நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள். அவர்கள் உம்மை குறித்து துன்மார்க்கமாய் பேசுகிறார்கள். உம்முடைய சத்துருக்கள் உமது நாமத்தை வீணாய் வழங்குகிறார்கள். கர்த்தாவே, உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அருவருக்காமலும் இருப்பேனோ? முழு பகையாய் அவர்களை பகைக்கிறேன், அவர்களை எனக்கும் பகைஞராக எண்ணுகிறேன். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்துவீராக. ஆண்டவரே, நான் எத்தனையோ பாவங்களுக்குள் அடிமைப்பட்டு கிடந்த போதிலும் நீர் என்னை ஆராய்ந்து அறிந்து அந்த பாவ வழிகளிலிருந்து விடுவித்து என்னை காத்து கொண்ட நல்ல தேவனைத்தான் நாம் இன்று ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அவர் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவரே, எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று நல்ல ஒரு வார்த்தை தந்திருக்கீங்க ஆண்டவரே. எங்களை ஆராய்ந்து அறிகிற தேவன், எங்களுடைய எண்ணங்களை, சிந்தனைகளை, செயல்களை, இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற நல்ல தேவனைத்தான் நாங்கள் ஆராதித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் புடமிடுவீராக. எங்களுடைய காரியங்களில் உம்முடைய கரம் வைக்கப்படுவதாக. எங்களை பாவ வழிகளுக்குள் ஒப்பு கொடுக்காதபடிக்கு நல் பாதையில் நடத்தி செல்லும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்துவீராக. எங்களுடைய உட்காருதலையும் எங்களுடைய எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய நினைவுகளை பரலோகத்திலிருந்து ஆராய்ந்து அறிகிற தேவன் ஆவியானவர் தாமே எங்களை பலப்படுத்தும்படியாய், நாங்கள் நடந்தாலும் படுத்திருந்தாலும் எங்களை சூழ்ந்து நீர் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வழிகளெல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் போகிற பாதையில் உம்முடைய கரம் எங்களோடு கூட வரட்டும். நீர் எங்கள் முன்னணியில் நடந்து போகும்போது அது எங்களுக்கு தீங்கு உண்டு பண்ணுவதில்லை. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும் ஆண்டவரே. அந்த பாதையை பார்த்து, உம்முடைய அடிச்சுவடை பார்த்து நாங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசை கூட எங்களை உம்முடைய கரத்தில் தருகிறோம். நீர் ஆராய்ந்து அறிந்து எங்களை பக்குவப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, சீர்படுத்தி எங்களை எந்த வழியில் கொண்டு வரணுமோ அந்த வழியில் தேவன் கொண்டு வந்து அந்த பரம கானானில கொண்டு போய் சேர்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.